நான் எப்பவுமே தோப்புக்கு யானை முடுக்கோ பண்ணால் இருப்பேனுங்க. நேற்றுக்கு ஒரு நைட்டு ஒரு 3, 3:30 மணி இருக்குங்க. இந்த பொண்ணு கூட எல்லாத்துக்கும் கூட நம்மளோட ஃபோன் நம்பர் இருக்குங்க. நான் அந்த யானை முடுக்கு நம்ம தோட்டத்துக்குள்ள இருக்கிறது தெரியுங்க. உடனே ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண அவங்க பேசலீங்க, மெதுவாக குசு குசுன்னு பேசுகிறாங்க. போன காதில் வச்சு அண்ணா அண்ணா காப்பாத்து, அதாவது யானை வந்து அவங்க கால் கடியில் இருக்குதுங்க. உடனே நான் வந்தேனுங்க. நான் வந்த உடனே அங்கேருந்து வரையில இங்க யாருமே இல்லைங்க. உடனேங்க அங்கேருந்துங்க வண்டி கொண்டு வந்து அந்த கேட்டில் உள்ள திருப்புனுங்க. திருப்புன உடனே ஒரு யானை முன்னால் நிற்குதுங்க, ரெண்டு யானை வீட்டுக்குள்ள நிற்குதுங்க. நான் பின்னாடி தான் நான் அதை பார்க்கணுங்க. அந்த யானை நம்மட ஆரன் சவுண்டு கேட்டு நான் இறங்கி சவுண்டு போட்ட உடனே ரெண்டு யானையும் வாழைக்காட்டுக்குள்ளே போயிருதுங்க. வாழைக்காட்டுக்காரன் போன உடனே இந்த முகத்தை அதுக்கப்புறம் தான் நான் பார்க்கணுங்க. உள்ள யாருமே இல்லைன்ட்டு இருக்கணுங்க. உள்ள இந்த ரூம்குள்ளேயா இதுக்குள்ளே யாருமே இல்லை. வெளியிலேருந்தே ஃபோன் பண்ணிக்கிறாங்க. நான் போய்க்கிறோம். குழந்தைகளுங்க பெரிய ரெண்டு பேர், அது போக அந்த பக்கத்தாலையில் ஒரு ரெண்டு பேருங்க. இந்த ரூமில் 3 பேர் 4 பேர் இருந்தாங்க குழந்தைகளோட சேர்த்து 5 பேருங்க. பூரா வந்து காலை கட்டி பிடிச்சிட்டான்னா அண்ணான்ட்டு அழுகுறாங்க. நம்ம நேரம் முடிஞ்சால் அவ்வளோதானுங்க. அவன் அதை செய்யணுங்க. ஒரு உசுரையா காப்பாற்றோன்னு கேட்கணுமா, அதை நான் செஞ்சுக்கணுங்க.
வனத்துறை அதுக்கப்புறம் எப்போ வந்தாங்க?
அவங்க எங்க கூட இப்போ நைட்டு ரோந்தில் இருந்தாங்க. என்னை வந்து பார்க்குறாங்க. நானும் இவங்க கூட பேசிட்டு போகிறேன். நாங்கள் என்ற கூட ரோந்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னொரு ஏரியாவில் யானை இருக்குது, அங்கே போனாங்க. அவங்க அங்கே போயிட்டாங்க. நானும் தோட்டத்துக்குள்ளே போய் நான் தோட்டத்தை ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ள இங்கே யானை வந்து உள்ளே பூந்தாச்சுங்க. இன்னைக்கு யானைன்னா ஒரு யானை ரெண்டு யானை கிடையாதுங்க. இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே 3 யானை, அந்த பக்கம் ஒரு யானை, இதில் 4 யானைங்க. எத்தனை யானை இருக்குதுன்னே ஒன்றுமே சொல்லி தெரியறது இல்லைங்க. முந்தா நேரத்துக்கு 17 யானைங்க ஒரே லைனில் 17 யானை ஒட்டுக்கா இருக்குதுங்க. இதில் ஒரு சிலது வந்துங்க வீட்டு அடிக்குதுங்க, ஒரு சிலது தென்னை மரத்தை அடிக்குது, இன்னொரு சிலது வாழை தான் சாப்பிடுது. இந்த ஊட்டு அடிக்கிறதுல இதுலயே ரெண்டு விதமான யானை இருக்குதுங்க. ஒரு சில யானைக்கு இந்த புளி பருப்பு அதையெல்லாம் எடுத்து சாப்பிடுதுங்க. இன்னொரு யானை ரேஷன் அரிசி இந்த பருத்தி கோட்டை மாட்டுகளுக்கு வச்சுக்கிற மாட்டு தீவனத்தை மட்டும் எடுத்து சாப்பிடுதுங்க. இதுதான் விவசாயிகளுடைய நிலைமை டெய்லியும். இது கொடுத்த ஒரு யாரமுங்க வருஷம் பூரா. இது உசுருக்கு துணிஞ்சு வேலை செய்யறதுங்க.
ஃபாரஸ்ட் அது வர்றதுக்குள்ளே முன்னெச்சரிக்கை ஃபாரஸ்ட்காரங்க வந்து அதை தடுக்கலாம்ல.
இந்த வேலை எப்படின்னு தெரியுங்களா? ஒரு விவசாயம் இருந்தாங்க, ஒரு விவசாயம் இருந்தாங்க, ஒரு விவசாயம்ட்டு இருந்துட்டாங்க.
ஏன்னா லேட் ஆகி தானே வர்றாங்க.
உயிருக்கு துணிஞ்சுதான் எல்லாமே பண்ணணுங்க. இப்போ நான் வந்துங்க நைட்டு வருது வந்தோடனே நம்ம சாத்துனா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவ்வளோ பெரிய மிருகம் அது, ஏதோ போகுது. அது வந்து மலை மிருகம். நாம போனால் போகுமா? வாழைப்பழம் கொடுக்கல போகுமா? போகாதுங்க. அதான் அது திரும்பிச்சுன்னா அவ்வளோதானுங்க. வந்து சாத்து, வண்டி சாத்து. ஏற்கனவே நம்மளோட வண்டியெல்லாம் அடிச்சுக்குதுங்க. வண்டி அடிச்சு இது அப்புறம் என்ன பண்ணுறதுங்க? வாழ்வாதாரத்தை விட்டு போட்டு போக முடியாதுங்க. நமக்கு ஒரு 10,000 1000 மரம் இருக்குங்க தென்னைங்க, அதை காப்பாற்றணுங்க. நான் நைட்டில் முதல் நைட்டில் தூங்கவே மாட்டேனுங்க. நம்ம ஏரியாவில் நான் சுற்றிக்கிட்டே இருப்பேங்க. இப்போ அர்ஜென்ட்டுன்னு யாராவது கூப்பிட்டு அவங்கள போய் உடனே பார்ப்பணுங்க.
இது மாதிரி 4-5 டைம் பண்ணிக்கணுங்க.
அதிகாரிகள் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
அவங்க எல்லாமே பண்றாங்க. இது வந்து கட்டுக்கடங்காதுங்க. நீங்க நான் ஃபாரஸ்ட்டை வந்து குறை சொல்ற அளவுக்கு நமக்கு இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், அவங்க டெய்லி கூப்பிடுறாங்க, வர்றாங்க, எல்லாமே பண்றாங்க. ஒரு அந்த செகண்டுக்கு வர முடியாதுங்க. இப்போ இந்த நைட்டு அப்ப அதே அரை மணி நேரத்துக்கு முன்னால இருந்து அவங்க கூடவே இருந்திருப்பாங்க. அவங்க போய் அவங்க இன்னொரு யானை விரட்டுறதுக்கு போறாங்க, உடனே இங்க வந்தாச்சு. வேற யானைங்கிறது ஒண்ணு கிடையாதுங்க, எக்கச்சக்கமான யானை இருக்குதுங்க, எல்லாமே நடக்குதுங்க. ஃபாரஸ்ட்காரர்
இந்த யானை ஊருக்குள்ள வராம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி தடுக்கணும்? அந்த அகழி அகழி
முடியவே முடியாதுங்க. அகழி எல்லாமே வெட்டி வச்சிருக்குதுங்க, அதெல்லாம் முடியாதுங்க. இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருந்தால் தான் பண்ண முடியுங்க. அது யானை இப்போ அதிகங்க. முன்ன ஏதோ ஒரு யானை வருங்க, அங்கே இங்கேயும் முழுக்குவோ அது போயிடும். இப்போ வந்துங்க அந்த தோட்டத்தில் ஒரு யானை, இந்த தோட்டத்தில் ஒரு யானை, அங்கே ஒரு யானை, அந்த ஓட்டு அடிக்குது. நேற்று இதை நான் முடுக்கிட்டுங்க, அங்கேருந்து கூப்பிடுறாங்க, அண்ணா ஒரு யானை வீட்டுக்கு மரம் நிற்குதுங்கன்னா வாங்கினேன், பக்கத்தோட்டம்ங்க. இதுக்கு அதுக்கு ஒரே பொலிதை குறுக்கியும் கூப்பிடுறாங்க. இது எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் தான் விவசாயிகள் தவிக்கிறோம். என்ன பண்றதுன்னு எங்களுக்கு விவசாயிகளுக்கு தெரியலைங்க.
விவசாயிங்க பூரா ஆரம்பிச்சே சாவுறோம்.
உண்மையாங்க, அதை வாழ்வா சாவா. நான் துணிஞ்சு எல்லாம் செய்யறேன்.
சாவுதே வழி.
அது நான் வந்து இப்போ இவங்க காப்பாத்துறது அது நான் இவ யாருமே இல்லை இல்லை கூப்பிட்டோன்னா வந்துட்டுங்க பண்ற போறேன். நான் நம்மை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சு செய்யறேன். யானை விரட்டுறேன். கிட்டத்தட்ட 15 வருஷம் விரட்டிட்டு இருக்கேனுங்க இதுக்குள்ள. நமக்கு எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே தெரியுங்க, எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும், எல்லா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாத்துக்குமே தெரியுங்க குமாரன் விரட்டவா அப்படின்ட்டு.